ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு 1.11இல் ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க. 70லிருந்து கழித்தல் 40 கழிக்க. 70லேருந்து நம்ம 40 கழிக்கணும். அப்போது இது எப்படி எழுதலாம்னா 70 கழித்தல் கழித்தல் 40 is equal to, இது வந்து கூட்டலாக மாற்றினீங்கன்னா இதோட எதிர்மறை நம்ம எழுதணும். அப்போது 70 கூட்டல் இது கழித்தல் 40இன் கூட்டல் நேர்மாறு. அப்போது கூட்டல் நேர்மாறுனா 70 கூட்டல் கூட்டல் 40, இது கழித்தல் 40 தானே, அதனால கூட்டல் 40. அப்போது என்ன ஒரு கூட்டல் கூட்டல்னாலே கூட்டல். அப்போ 70 கூட்டல் 40னா 110ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் 110. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, கழித்தல் 20லிருந்து கழித்தல் 12ஐ கழிக்க. அப்போது இது எப்படி எழுதலாம், கழித்தல் 20லேருந்து கழித்தல் கழித்தல் 12ஐ கழிக்கணும். அப்போது கழித்தல் 20 இது கூட்டலாக மாற்றிட்டு கழித்தல் 12இன் கூட்டல் நேர்மாறு. கூட்டல் நேர்மாறுனா கழித்தல் 20 கூட்டல் கழித்தல் 12ஓட பார்த்திங்கன்னா கூட்டல் 12 தான் நேர்மாறு. அப்போ கழித்தல் 20 கூட்டல் 12. அப்போது கழித்தல் 20ல் 12 போச்சுன்னா 8. அப்போது இதுக்கு ஆன்சர் கழித்தல் 8 ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், எடுத்துக்காட்டு 11 முடிஞ்சிச்சு.